ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம T N P S C Tamil syllabus இருக்கக்கூடிய வேலு நாச்சியார் அவர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது வந்துட்டு சிக்ஸ்த்து தமிழ் புக்கு இயல் ஏழில் வேலு நாச்சியார் பாடம் இருக்குது. அதே மாதிரி ஓல்டு எயித்து புக்கு செகண்ட் டேர்ம்லையும் நமக்கு வேலு நாச்சியார் அவர்களை பற்றி பாடம் வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த பாடத்துக்குள்ளே போயிடுவோம். இப்போது வணி ஆங்கிலேயர்கள் ஒரு முந்நூறு வருட வருடமாக நம்ம இந்தியா வந்துட்டு அடிமையாக வச்சுருந்தாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க எது ஃபர்ஸ்ட் எதுக்காக வந்தாங்கன்னா வணிகம் செய்ய தான் வந்தாங்க. அப்போ வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதா நம்ம நாட்டை கைப்பற்றிக்கிட்டாங்க. அவங்கள எதிர்த்து வீரப்போர் வந்துட்டு பலர் வந்துட்டு புரிஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள வெற்றி பெற்றவங்கன்னு பாத்தீங்கன்னா சிலர் தான். ஏன்னா ஆங்கிலேயர்கள் கிட்ட ஆயுதங்கள், நல்ல நவீன ஆயுதங்கள் இருந்துச்சு. துப்பாக்கி, பீரங்கி, வெடிகுண்டு அந்த மாதிரியான ஆயுதங்கள் இருந்துச்சு. ஆயுத படை அவங்க கிட்ட இருந்தது. அது மூலயமா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆனா நம்மவர்கள் கிட்ட அம்பு, வில்லு, வாளு, கேடயம் இந்த மாதிரியான கருவிகளா இருந்ததுனால அவங்கள மாதிரி துப்பாக்கி நம்ம கிட்ட அந்த அளவுக்கு இல்லாததுனாலையும் நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாததுனாலையும் நிறைய பேரால அவங்க கிட்ட வெற்றி பெற முடியல, ஜெயிக்க முடியல. ஆனா அப்படி ஜெயிச்சவங்கன்னு பாத்தீங்கன்னா சிலர். அதுல ஆஹ் ஆங்கிலேயரை அடிச்சு விரட்டி தோல்வி அடைய ஓட வச்ச ஒரு வீர பெண்மணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வேலு நாச்சியார் அவர்கள் தான். ஆஹ் இப்ப வந்துட்டு என்னன்னா, ஒரு போர் அப்படின்னா அதுல வந்துட்டு வீரம் ரொம்ப முக்கியம், அதனால விளையக்கூடிய வெற்றி, இது ரெண்டும் தான் வந்துட்டு ஒரு போருக்கு முக்கியமானவை அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு, அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம செயல்பட்டு பெறக்கூடிய வெற்றி தான் வந்துட்டு சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எப்படின்னா, இப்ப நம்ம தோக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ அப்ப அந்த சூழ்நிலையை எப்படி நம்ம நமக்கு சாதகமா பயன்படுத்தி எப்படி வெற்றி பெற முடியும்னு நம்ம பண்றாங்க பாத்தீங்களா, அந்த வெற்றி தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம ஆல்ரெடி வெற்றி பெற போறோம்னு தெரிஞ்சு வெற்றி பெறுறது வேற, ஆனா சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெறும் வெற்றியை தான் வந்துட்டு சிறந்ததுன்னு சொல்றாங்க. விடுதலை போர்ல ஆண்களுக்கு நிகரா செயல்பட்டு வெற்றி வாகையை சூடிய பெண்கள்ல ஒருத்தவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ராமநாதபுரத்தை ஆட்சி பண்ணிட்டு வரக்கூடியவர் செல்லமுத்து சேதுபதி. அவங்க அவங்களுடைய ஒரே மகள் யாருன்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அவங்க ஒரே மகள் அப்படின்றதுனால ஆண்களுக்கு நிகரா இவங்களும் வந்துட்டு ஆஹ் வாள் பயிற்சி, வில் பயிற்சி, ஆஹ் சிலம்பம், குதிரை ஏற்றம், ஆஹ் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு நல்ல முறையா கத்துக்கிறாங்க. அதுல தேர்ச்சியாவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தமிழ் மட்டும் இல்லாம ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஏன்னா இங்கே வெள்ளைக்காரங்க ஆள வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஆங்கிலம் பேசணும், அதனால ஆங்கிலம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ட்டு ஆங்கிலம் கத்துக்கிட்டாங்க. பிரெஞ்சுக்காரங்களும் இருந்தாங்க. இப்ப பாண்டிச்சேரி, அப்ப இப்ப இருக்க புதுச்சேரி, இங்கெல்லாம் யார் இருந்தா? பிரெஞ்சுக்காரங்க தானே இருந்தாங்க. ஸோ அதனால பிரெஞ்சு கத்துக்கிட்டாங்க. உருது, முகலாயர்களுக்காக உருது, இந்த மாதிரி தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளை வந்துட்டு சிறப்பா கற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போரு, விற்பயிற்சி இதையும் வந்துட்டு முறையா கத்துக்கிட்டாங்க. அவங்க அப்பா பேர் என்ன? செல்லமுத்து. மகளை செல்லமா வளர்ப்பாங்க இல்லையா அப்பா, அது மாதிரி அவங்களுடைய பேரு செல்லமுத்து. செல்லமுத்து அவங்களுடைய அப்பா பேருக்கும் கணவர் பேருக்கும் முத்து முத்துன்னு வர்றதுனால சில பேருக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிடும், குழப்பமாயிடும். அதனால அப்பா வந்துட்டு மகளை செல்லமா வளர்ப்பாங்க. ஸோ அதனால செல்லமுத்துன்னு நினைச்சுக்கோங்க. ஆஹ் முத்துவடுகநாதர் அப்படின்றவரு ஆஹ் அவங்களுடைய கணவர். சரிங்களா? இப்போ அவர் யாருன்னா சிவகங்கையை ஆண்ட மன்னர். சிவகங்கை மன்னர் தான் முத்துவடுகநாதர். இப்ப என்னன்னா காளையார் கோவில்ல நடந்த போர்ல முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால நயவஞ்சகமா கொல்லப்படுறாரு. ஏன்னா ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையில தான் அந்த ஒரு ஒரு போர் நடக்குது. அதுல முத்துவடுகநாதர் நயவஞ்சகமா கொல்லப்படுறாரு. அப்போ வேலுநாச்சியார் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவனை, என்னோட கணவனை கொன்னுட்டீங்க, கொன்னு என்னோட நாட்டையும் நாட்டையும் வந்து நீங்க கைப்பற்றிட்டீங்க, அதனால இந்த சிவகங்கையை நான் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை நான் கண்டிப்பா மீட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனதுல உறுதி எடுக்கிறாங்க. அவங்க அந்த சிவகங்கையை விட்டு ஆஹ் திண்டுக்கல் கோட்டையில போய் தங்கி அங்க வந்துட்டு படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. எட்டு வருஷம் அவங்களுக்கு இப்படியே போகுது. எட்டு வ- ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில ஆஹ் ஆலோசனை கூட்டம் ஒண்ணு வந்துட்டு நடக்குது. அந்த கூட்டத்தோட நடுவுல வீரமங்கை வேலுநாச்சியார் வந்துட்டு அமர்ந்திருக்காங்க. இப்போ அவங்கள சுற்றி அவங்களுடைய அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வேலுநாச்சியார் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நாம் சிவகங்கையை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலுநாச்சியார் கவலை நிறைந்த குரல்ல கூறினார். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. அப்போ மைசூரிலிருந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது அறையின் வாயிலில் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம். மைசூரில் இருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வெடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றாள் வேலுநாச்சியார்.
வீரன் வெளியேறினான். ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலு நாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலு நாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்றனர். காளையார் கோவிலில் வேலு நாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கத சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலு நாச்சியார். அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் வேலுநாச்சியார். அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலு நாச்சியார். அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலு நாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுக்கல்லுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது.
அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. அப்படியே ஆகட்டும் என்றார் வேலுநாச்சியார். குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலுநாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினார்கள். குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. இவ்வளோதாங்க ஆறாம் வகுப்பு பாடத்துல இந்த இந்த இதெல்லாம் யார் யார் என்னென்ன சொன்னாரு சொன்னாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். தெரிந்து கொள்ளும்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். ஒரு தடவை பாருங்க. அவங்க அப்பா பேரு செல்லமுத்து சேதுபதி. அவங்களுடைய தாய்மொழி, அவங்க என்னென்ன மொழிகள்லாம் படிச்சாங்கன்னா, தாய்மொழி வந்துட்டு தமிழ், அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. என்னென்ன திறமைகளை அவங்க வளர்த்துக்கிட்டாங்கன்னா சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், விற்பயிற்சி. எந்த போர்ல முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார்னா காளையார் கோவில். அவங்க எந்த கோட்டையில தங்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டை. எத்தனை ஆண்டுகள்னா எட்டு ஆண்டுகள். அடுத்து ஆஹ் அவங்களுடைய அமைச்சர் பெயர் தாண்டவராயர். தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. ஆஹ் சிவகங்கை இழந்து எட்டு நாட்கள் ஆகிட்டதுன்னு சொன்னது வேலுநாச்சியார். சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கி விட்டதுன்னு சொன்னது தாண்டவராயர். ஆஹ் அது மாதிரி அந்த நாளை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் வேலுநாச்சியார் சொல்லுவாங்க. அடுத்து மைசூர் ஹைதர் அலி எவ்வளோ படைகள் வந்துட்டு அனுப்பியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். சரிங்களா? அடுத்து ஹைதர் அலி கிட்ட அவங்க எந்த மொழியில பேசினாங்க அப்படின்னா உருது மொழியில அவங்க பேசினாங்க. ஆஹ் நம்ம அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சின்ன மருது. ஆஹ் சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா அந்த படையெல்லாம் அப்படின்னு கேட்டது யாருன்னா பெரிய மருது. அவங்க முதல்ல கைப்பற்றின இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோவில், அதுக்கப்புறம் தான் சிவகங்கை. இப்போ ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை யாருன்னா மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி. ஆஹ் அடுத்து வந்துட்டு அவங்க எப்ப அந்த கோட்டைக்குள்ள போவாங்க அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு. ஏன்னா விஜயதசமி அன்னைக்கு யாருக்கு மட்டும் அனுமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும் அனுமதி. ஆஹ் பஸ் காளையார் கோவில் கைக்குள்ள வந்துச்சு. அடுத்து சிவகங்கை தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றான்னா பெரிய மருது சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் இல்லை நம்ம விஜயதசமி அன்னைக்கு போகலான்னு வேலுநாச்சியார் அவர்கள் சொல்றாங்க. இப்போ இவங்க உள்ள போயிட்டு ஆஹ் கோட்டைக்குள்ள தாக்கட்டும் அப்படின்னுட்டு இவங்களுடைய பிளானை சொல்றாங்க. இப்போ ஒரு பொண்ணை வந்துட்டு அவங்க ஆங்கிலேயர்கள் வேலுநாச்சியார் அவர்களை காட்டி கொடுக்குமாறு சொல்லுவாங்க. ஆனா உடையாள் வந்துட்டு காட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்கள கொன்னு இருப்பாங்க. அந்த பெண்ணோட பேர் வந்துட்டு உடையாள். அவங்களுக்காக நடுக்கல் வந்துட்டு நட்டிருப்பாங்க. ஆஹ் அடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய தாலியை எடுத்து காணிக்கையா செலுத்தியிருப்பாங்க. உடையாள் புகழ் ஓங்குகன்னு அங்க முழக்கமிடுவாங்க. சரிங்களா? இப்போ ஆயுத கிடங்குக்குள்ள தீ வச்சுக்கிட்டு யாரு நுழைய போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா குயிலி. குயிலி தான் அவங்களோட பெண் பிரிவு, பெண் படைப்பிரிவுக்கு அந்த படைப்பிரிவோட பேரு வந்துட்டு உடையாள்னு வச்சிருப்பாங்க. அடுத்து ஆஹ் இப்போ வந்துட்டு அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. சரிங்களா? அப்போ வேலுநாச்சியாருக்கு வீரம், மருது சகோதரர்களுடைய ஆற்றல், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோட குயிலியின் தியாகம், இவ்வளோதான். இப்போ சிவகங்கை மீட்கப்பட்டது. அடுத்து எயித்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக பெண்கள் அவங்கள முதல்ல இவங்களை பற்றி தான் பார்ப்போம். வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வந்துட்டு வீரமும் நுண்ணறிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். வீரமும் நுண்ணறிவும். ஆஹ் அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி மூத்தாத்தாள் இணையருக்கு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது ஆண்டு ஒரே மகவாக தோன்றியவர். இவர் பெற்றோரால் ஆண் வாரிசை போன்றே வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாரை மணந்து கொண்டார்.
ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையே போர் நடைபெற்றது. அந்த போர் சொன்னோம் இல்லையா, காளையார் கோவில்ல தான் அந்த போர் நடக்கும், அப்பதான் அவங்களை கொன்னுடுவாங்கன்னு. அது எந்த வருடம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. வேலுநாச்சியார் மைசூர் மன்னர் சைதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினார். அவருக்கு உதவி விரும்பிய ஹைதர் அலி ஐயாயிரம் படை வீரர்களை அவருடன் அனுப்பினார். அடுத்து மருது சகோதரர்களுடன் வீரர் படைக்கு தலைமையேற்று சென்ற வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை வென்று ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டில் சிவகங்கையை மீட்டார். இவ்வளவுதான் இவ்வளவுதாங்க ராணி வேலு நாச்சியாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. நன்றி.